அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, bayer கம்பெனியில் வரக்கூடிய nativo ஃபங்கிசைடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது bayer கம்பெனியில் வரக்கூடிய சிறந்த பூஞ்சானை கொல்லி நோய் மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த nativo மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மருந்தோடைய அளவு என்ன, இந்த மருந்தோடைய விலை என்ன, இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம் நம்ம பயிர்களில் எந்தெந்த நோய்களை கட்டுப்படுத்தும், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. nativo இந்த மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டெபிகோன்சோல் 50%, ட்ரைஃப்ளோஸ்ட்ரோபின் 25%, WG ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் கிரானுல்ஸ் டைப்பில் இருக்குது. nativo fungicide வந்து ஒரு சிஸ்டமிக் ஃபங்கிசைடு. இந்த மருந்தை நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பயிர்கள் மேலே இது ஊடுருவி பாஞ்சு பூஞ்சா இனத்தை அழிக்கும். இந்த nativo மருந்து பயிர்களில் பறந்து சிறந்து செயலாற்றக்கூடிய ஒரு நோய் மருந்து. nativo மருந்தில் மொத்தம் 2 கெமிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதில் இருக்க டெபிகோன்சோல் மருந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஃபாலிக்யூர் மருந்தை பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த ஃபாலிக்யூர் மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது அதில் டெபிகோன்சோல் இருக்குது. இந்த மருந்து வந்து நெல்லில் வரக்கூடிய குலை நோய்க்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஃபாலிகுலர் கெமிக்கலில் உள்ள மருந்தையும் அது இல்லாமல் இன்னொரு கெமிக்கல் மருந்தையும் சேர்த்து தான் இந்த nativo மருந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த மருந்து பயிர்களில் வரக்கூடிய நோய்களை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். nativo மருந்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நெல்லுக்கு பயன்படுத்தலாம், தக்காளிக்கு பயன்படுத்தலாம், மிளகாய்க்கு பயன்படுத்தலாம், வாழை மரத்துக்கு பயன்படுத்தலாம், கடலைக்கு பயன்படுத்தலாம், வெங்காயத்துக்கு பயன்படுத்தலாம், மாங்காய்க்கு பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கும் இந்த nativo மருந்தை நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்து பயிர்களில் வரக்கூடிய எந்தெந்த நோய்களை கட்டுப்படுத்தணும்னு பார்க்கும்போது தக்காளியில் வரக்கூடிய முன்கருகல் நோயை இந்த nativo மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். மிளகாய் செடியில் வரக்கூடிய சாம்பல் நோய், ஆந்திரகோனஸ், பாக்டீரியா இலைப்புள்ளி நோய்களுக்கு இந்த nativo மருந்து வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். வாழை மரத்தில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோயை இந்த nativo மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி மாங்காய் செடியில் வரக்கூடிய சாம்பல் நோய் மற்றும் ஆந்திரகோனஸுக்கு இந்த nativo மருந்தை நம்பி நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். nativo மருந்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 80 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் இந்த nativo மருந்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 8 கிராம்லேருந்து 10 கிராம் வரைக்கும் இந்த nativo மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது 100 கிராம் வந்து 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் வரும். நெல்லுக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் வரைக்கும் இந்த nativo மருந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நெல்லில் அதிகப்படியாக வரக்கூடிய குலை நோயை இந்த nativo மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. இதுக்கு முன்னாடி இந்த nativo மருந்தை நீங்களும் வாங்கி பயன்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த மருந்துடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் nativo மருந்து பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.